அதாவது bjp தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரும் முடிவு பண்ணிட்டார், என்னடா இது இந்த annamalai மட்டும் bjp admk உறவை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தார். இந்த annamalai கேட்கல. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பற்றி கண்டபடி திட்டி திட்டி வருது வார் ரூம். அது எதுக்கு அப்படி திட்டுறாங்க, என்ன ஐடியா தெரியல. ஒழுங்காக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சிருவாங்க பிறக்க, dmk ஓச்சிருவாங்க பிறக்கங்கிற பயமாக ஏன் அவன் இப்போ annamalai வந்துக்கிட்டு வார் ரூமில் போட்டுக்கிட்டு அதிமுகவை திட்டுறாரு? அவன் தான் உன் கூட்டணி கட்சியாச்சே. திட்டுனா பிஜேபிக்காரன் அதிமுக ஓட்டு போட மாட்டான், அதிமுகவையும் இவனையும் பகையை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னோம். அது மட்டும் இவங்களை திட்டினா பரவாயில்ல, பாஜக தலைவர்களையும் திட்டுறாரு annamalai வார் ரூமில். அவங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, நம்மளையும் திட்டுறாங்க. உடனே கூட்டம் போட்டாங்க. அதில் சொல்லிட்டாங்க, நம்மளும் வார் ரூம் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிடலாம். annamalai அண்ணா annamalai நம்மளை திட்டினா நம்ம annamalai யை திட்டலான்ட்டு இன்றைக்கி வார் ரூம் மென்னா பேர், எம்இஎன் மென். அவர் சுப சபரீசன் பென்னுன்னு வச்சுருக்கார், இவங்க வந்து மென்னு, அவர் பெண்ணுன்னு வச்சுருக்காரு, இவங்க மென். அதனால் இன்னமே அப்புறம் annamalai யை பற்றி திட்டி இவங்க bjp மென்னுங்கிறது வந்து இனி திட்டி போடுவாங்க. அவர் annamalai நீ திட்டினாலும் எனக்கு கவலை இல்லை, நான் எடப்பாடி விட மாட்டேன்னு அவர் திட்டுவார். அடிச்சுக்கோங்க நல்லா. அடிச்சுட்டு திமுகவுக்கு க சிவப்பு கம்பளம் விரித்து ரெண்டாயிரத்தி அறநூறு இருபத்தாறுலையும் ஜெயிக்க ஜெயிக்க வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணுங்கள். annamalai க்கு சொல்கிறேன், அரசியலே ஒன்றுமே தெரியலையா அவங்களுக்கு. எனக்கு கிடைத்த செய்தியை சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல பதவி கொடுக்கணும்னு மத்திய பாஜக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு கூட்டணி கட்சியை திட்டுறது, பாஜக தலைவர்களையே திட்டுறது, இதெல்லாம் பண்ணின உடனே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற அத்தனை ஆதாரங்களையும் உங்கள் bjp தலைவர்கள் மத்திய பாஜகவுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பதவியை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இனி பதவியை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய அரசியல் ராஜதந்திரமாக உங்களுக்கு அறிவுரையாக சொல்கிறேன். இப்போ திமுகவை ஒழிக்கணும், அதுக்கு முடிஞ்சால் ரெண்டு பேரும் ஒன்று சேருங்க, முடியலையா வாயை மூடிட்டு பேசாமல் வேலையை பாருங்கள். திமுக திரும்பி வருவதற்கான அத்தனை வேலையும் இந்த வார் ரூமை வச்சுட்டு செய்யாதீங்க. நீங்கள் ஒரு வார் ரூம், நீங்கள் இப்போ உங்கள் கட்சிக்காரனே ஒரு வார் ரூமுங்கிறான், அடிச்சுக்கிட்டு சாக போகிறீங்களா? எங்கள் புத்தியே வராதா உங்களுக்கெல்லாம்? உங்களுக்கு எப்படி அறிவுரை சொல்கிறது? அரசியல்னா அடிப்படை விஷயமே தெரியாதா? annamalai அவர்களுக்கு சொல்கிற புத் புத்திமதி சொல்லுங்கள், உங்களுக்குள்ளேயே சண்டை போட சொல்லாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை துரத்த வேணாமா? கொஞ்ச நாள் நடிக்க வாச்சு செய்யுங்க ஒன்றா செய்கிற மாதிரி அப்படிங்கிறத பிஜேபிக்காரவங்களுக்கும் அறிவுரையாக சொல்கிறேன், நான் annamalai க்கு அறிவுரையாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.